ரவுண்ட்ஸ்ல இருக்காங்கன்ட்டு. Welcome to PVR Sathyam Cinemas. Satya is a friend. I thought I'll host this event. So let's celebrate the success of Odavummudiyadhuoliyavummudiyadhu. Satya and Gomathi, can you please come on stage? And the cast and crew, let's begin the celebrations.
Video video.
கை நல்லா தட்டலாமே, என்ன பிரச்சனையா?
வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வந்து ஒரு செகண்ட் வீக் ஓட முடியாத ரன்னிங்கில் இருக்குது. ஸோ இந்த படத்துக்காக உங்களோட சப்போர்ட் தந்து இன்னை வரைக்கும் தந்ததுக்காக ஸ்பெஷல் thanks கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். இந்த படத்தோட சக்ஸஸ்க்கு நிறைய பேர் அதுக்கு பிறகு ஒரு 3-4 படம் ஒரு ஹீரோ பண்ணி ரிலீஸ் ஆகிருக்கு. இன்னும் 2-3 படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கிறாரு. படமே வந்து ரொம்ப காமெடியாக இருந்தாலும் அவரோட போர்ஷன் மட்டும் சீரியஸாக இருக்கும். ஸோ அதனால் அவருக்கு ரொம்ப thanks நான் கண்டிப்பாக சொல்லணும். அதுக்கு இந்த மேடை எனக்கு ஒரு தருணமாக இருக்குது. ரொம்ப thanks Karthi.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த வருஷத்துடைய தொடக்கத்தில் சக்ஸஸ் மீட்டிங் ஒரு ஸ்டேஜில் தான் ஃபஸ்ட் டைம் ஏறி இருக்குது. ஸோ இந்த டீமுக்கும் ப்ளஸ் ப்ரெஸ் மீடியா உங்களுக்கும் ரொம்ப thanks. And இந்த படத்தை ரிலீஸ் பண்ண பிவிஆர் டீமுக்கும் என்னுடைய நன்றிகள். நான் நார்மலாக நம்புகிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சினிமா வந்து சிங்கிள் மேன் கேம் கிடையாது, it's a team game. So இந்த சக்ஸஸ்க்கு ரீசன் வந்து டீம் தான். ஸோ இந்த டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட்லேருந்து டெக்னீஷியன்ஸ்லேருந்து மனோகர் அண்ணன் மாதிரி பெரிய ஆளுங்களாக இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்துக்காக ரொம்ப நாள் கிட்டத்தட்ட வெயிட் பண்ணி ரொம்ப ஜாலியாக பண்ண படம். என்னடா ரொம்ப நாளாக ரிலீஸ் ஆகாமல் இருக்கு அப்படின்னு இது பண்ணிட்டு இருந்தோம். இப்போது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. நல்ல ரெஸ்பான்ஸ் தியேட்டரில் எல்லோரும் சிரிக்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்துக்கு வாய்ப்பளித்த தயாரிப்பாளர் சத்யமூர்த்தி சார், ரமேஷ் வெங்கட், ஆஷிக், அப்புறம் மியூசிக் டைரக்டர் எல்லாருக்கும், இப்போ முக்கியமாக நடித்த கோபி சுதாகர், பசங்க எல்லாருமே ரொம்ப ஜாலியாக பண்ண படம். எல்லாருக்குமே நன்றி. Thank you, thank you, thank you.
ரொம்ப நாள் பார்க்கவே முடியல.
ஆமாம் சார், எங்கேயுமே ஓடல, எங்கேயும் ஒளியில, சினிமாவில் தான் இருக்கேன். இந்த படம் எனக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. நினச்சி கூட பார்க்க முடியாது. நானே வந்து என்னடா ரொம்ப நாள் ஆச்சே, போஸ்டெல்லாம் ஒட்டினாங்க. என் போஸ்ட் தான் மெயினாக ஒட்டியிருந்தாங்க. போன ரிலீஸுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி போஸ்ட் எந்த மெயினாக ஒட்டி மேலெல்லாம் போட்டிருந்தாங்க. நான் அப்பயே சந்தோஷப்பட்டேன் இந்த படம் வருதுன்னு. ரொம்ப கேப் ஆனோன்னா நானே ரொம்ப சந்தேகப்பட்டேன், என்னடா இன்னும் காணுமே, தரமான படம். ஏன்னா நான் சோலோவாக வர இதில் என்னை மெயின் பண்ணி கும்பல் இல்லாமல் இருந்தால் கூட நான் எனக்கு ஒரு தனி ஷாட்டு, தனி க்ளோஸ்அப்பு எல்லாம் தனியாக வச்சு நான் மனசுக்குள்ள நினச்சிட்டேன், நம்ம சோலோவாக ஒரு காமெடின்னு வரப்போகிறோம் அப்படின்னு.
வேற என்ன படங்கள் சார் போயிட்டு இருக்கு இப்போ எதுவும்?
இப்போ போட்டுன்ற படம் யோகி பாபு கூட ஒரு படம் பண்ணியிருக்கேன். ஏதேதோ படம் பேர் தெரியாமல் நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம்.
அந்த கோபி சுதாகர் என்ன காரணத்துக்காக வரல சார்? டீம் இன்டர்வியூலேயே வரல, இதுலயே வரல, ப்ரெஸ் மீட்லேயே வரல. ஷூட்டிங் ப்ராசஸா இல்லை பெரிய ஸ்டார் ஆயிட்டாங்களா?
இல்லை இல்லை, அது இன்னும் அவங்களோட டச்சில் தான் இருக்கும். ப்ரொமோஷன்ஸ்லாம் அவங்க அப்பப்போ அவங்க சோஷியல் மீடியாவில் போட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் பிஸியாக வேறு ஒரு அவங்க ஓனாவுமே இப்போ இன்னொரு படம் ஏதோ பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வெப் சீரிஸ் ஏதோ ஷூட்டிங்னு சொன்னாங்க. ஸோ வருத்தம்லாம் இல்லை, இருந்திருந்தால் நல்லாயிருக்கும்.
அந்த வருத்தம் இருக்கா?
ஏன்னா இப்போ இங்கே எல்லோரும் இருக்கோம், இந்த சக்ஸஸ் மீட்டில் அவங்களுமே இந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணியிருந்தா எங்களுக்கும் பெரிய சந்தோஷமாக இருந்திருக்கும். வருத்தம்லாம் இல்லை, ஸ்டில் நாங்கள் எல்லாம் ஒரே டீம் தான் இப்போ வரைக்குமே. அப்படி வருத்தம்னா இதுக்கப்புறம் நம்ம எங்கேயுமே அவங்க மென்ஷன் அப்படிலாம் கிடையாது. எதுவுமே வருத்தங்களுக்காகலாம் இங்கே எதுவுமே இடமே கிடையாது. ஏன்னா இது எல்லாமே டீமாக ஸ்டார்ட் பண்ண படம், அவங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு படம்ன்றப்போ அவங்க இன்னும் டச்சில் தான் இருக்காங்க. நாங்கள் கடைசி 10 டேஸில் உங்களை வந்து 3வது வாட்டி கூப்பிட்றோம்னு நினைக்கிறேன். ஸோ thank you, நாங்கள் கூப்பிட்டப்போ வந்திருக்கீங்க, thank you. So ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்ல ரெஸ்பான்ஸும் ரிசீவிங்கும் இருந்தது, ஆடியன்ஸ் கிட்டேயும் சரி எல்லாமே சரி. எல்லாருமே வந்து 1 வீக் ரன் எப்படியாவது நம்ம புஷ் பண்ணி பண்ணிடணும் அப்படின்றது எங்களோட பெரிய ஃபஸ்ட்டு கோலாக இருந்தது. அப்புறம் திடீர்னு செகண்ட் வீக் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்றது நேற்றுக்கே தான் தெரிஞ்சுது. ஸோ அதுவே நாங்கள் ஒரு பெரிய வின்னாக தான் பார்க்குறோம். ஏன்னா because இந்த படம் ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு 6 இயர்ஸ் பேக்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். காப்பி ரெடியாகவே 5 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அது அப்படியே இருந்தது. எல்லோரும் இது ரிலீஸ் ஆகுமான்ற கேள்வி தான் இருக்கும். நாங்கள் இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இது ரிலீஸ் ஆகுதான்னு தான் கேட்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் ரிலீஸ் ஆனதே நாங்கள் பெரிய வின்னாக தான் பார்க்குறோம். அதுக்கப்புறம் தான் மித்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு வராங்க. அதுவும் வந்து ஆடியன்ஸ் இவ்வளோ பேர் உள்ளே வராங்கன்றதே நாங்கள் விஷயமா தான் பார்க்குறோம்.
சின்ன தேட்டர்களுக்கெல்லாம் படம், சின்ன படங்களுக்கு வந்துட்டு தேட்டர் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு நிறையா வந்துட்டு அதுதான் மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த நிலைமையில இப்படி நீங்கள் ஒரு சின்ன படமாக எடுத்திருக்கீங்க, அந்த தேட்டர் கிடைக்கிறதுலாம் உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சா? அதை வந்து பிவிஆர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க வேறு. ஸோ நீங்கள் அதை பற்றி என்ன சொல்றீங்க?
அதான் இப்போ சின்ன படமாக தான் நம்ம படமே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ எல்லாமே எங்களுக்கு ஸ்டார்டிங் சின்ன சின்ன ஸ்க்ரீன்ஸாக குட்டி குட்டியாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஸ்க்ரீன்ஸில் வந்து decent number of head counts, footfalls இருந்ததுன்றனால அதிகம் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ஆக்சுவலாக இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்க படத்தில் 2 பேர் இருக்காங்கன்னு சொல்லி அங்கே ஒரு தேட்டரை வந்து இப்போ ஸ்க்ரீன் பண்ணலை. ஸோ அந்த டயத்தில் நீங்கள் வந்து சக்ஸஸ் மீட் வச்சுருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு உண்மையிலேயே அந்த படம் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கா? அதோட நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்க, எவ்வளோ இதாக இருக்குது இப்போ வரைக்கும், அதெல்லாம் ஏதாவது தகவல் சொல்கிறீங்க?
இல்லை, அதான் சொல்கிறேன். இப்போ இந்த நம்பர்ஸ் இந்த விஷயம்லாம் தாண்டி நாங்கள் சொன்னது வந்து அதான் இந்த டீமாக வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் நிற்கிறோம்ல, இதில் 6 வருஷம் இதில் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு படம். நாங்கள் பண்ணும்போது 21, நான் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு 20 முடிஞ்சு 21 எனக்கு வயசு. ஸோ இப்போ எனக்கு 26 27 வயசு ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணி இந்த படம் வந்ததே நாங்கள் வந்து பெரிய விஷயமா தான் பார்க்குறோம். அதையும் நாங்கள் வின்னாக தான் பார்க்குறோம். அது வந்து இந்த ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த மீட் ஆக்சுவலாக.
இல்லை சார், இந்த கொஸ்டினுக்கு வந்து என்ன அஸ்யூஸ்வலாக இந்த படத்தில் ஒன் ஆஃப் the ப்ரொடியூசரை நான் பதில் சொல்கிறேன். இப்போ ஒரு 5 க்ரோஸ் போகிறவங்களுக்கு ஒரு 50 லேக்ஸ் வந்தால் அது சக்ஸஸ். இந்த படத்தோட பட்ஜெட்டுக்கு எங்களுக்கு போட்ட பைசா வந்ததுனால அதை நாங்கள் சக்ஸஸாக ஃபீல் பண்ணுறோம்.
நல்லது.
Thank you.
Sir, release பண்றப்ப எத்தனை ஸ்க்ரீன்ல போட்டீங்க? இப்போ எத்தனை ஸ்க்ரீன்ல ஓடிட்டு இருக்கு சார்?
சார், ரிலீஸ் பண்ணுறப்ப 113, 113, 100 ஸ்க்ரீன் தான் நாங்கள் பிளான் பண்ணோம். ஏன்னா எல்லாமே மல்டிப்ளெக்ஸ் மால் தான் அந்த படத்தை பிளான் பண்ணோம். சிங்கிள் ஸ்க்ரீனில் கண்டிப்பாக பிளான் பண்ணல. ஸோ இப்போ வந்து 83 ஸ்க்ரீனில் நாங்கள் இன்றைக்கி நேற்று க்யூப்பில் அவங்க பேமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க வீட்டில். ஸோ 83 ஸ்க்ரீனில் போகிறது எங்களுக்கு சந்தோஷம் தான். ஸோ ப்ரொடியூசராக போட்ட காசு எங்களுக்கு கிடைக்குது, அது பட்ஜெட் வந்து என்னன்னு சொல்லிட்டு அதை நாம் சொல்ல முடியாது, ரிவீல் பண்ண முடியாது. ஏன்னா அது திருப்பி இப்போ அமேசானில் முதல்ல இந்த படம் வந்து கம்மிங் வீக்லேருந்து வருது. ஸோ எங்களுக்கு அதுவே ஒரு ஹாப்பி தான். கூப்பிட்டு கேரளா ரைட்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ ப்ரொடியூசராக நாங்கள் அதுக்கு thanks சொல்லணும் கண்டிப்பாக. செகண்ட் வீக் ரன்னிங் மட்டும் இல்லாமல் போட்ட காசு எங்களுக்கு வந்ததுனால தான் இந்த சக்ஸஸாக நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.